Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட கதவு திறக்கக்கூடிய நாள் தான் இந்த போர்ட்டல் டே. எட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் இந்த போர்ட்டல் டே வருது. உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுடைய ஆசைகளை நீங்கள் கேளுங்க. இந்த நாளில் நீங்கள் கேட்குறப்போ உங்களுக்கான அதிர்ஷ்ட கதவு திறந்திருக்கும். நீங்கள் கேட்டது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். யாருமே தவற விடாதீங்க இந்த போர்ட்டல் டேவை. உங்களுடைய எட்டு ஆசைகள், அதாவது உங்களுக்கு என்ன ஆசை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ, நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கான எஃபர்ட் போட்டு நடக்க மாட்டேங்குது, உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, ஆனால் எனக்கு அது வேணும், எனக்கு வந்து முழுசாக நம்பிக்கை இல்லை, ஆனால் அது வந்து எனக்கு கிடைக்கணும், நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தோத்துட்டே தான் இருக்கிறேன், நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த பிரபஞ்சத்து கூட என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே சீக்கிரமாக கனெக்ட் ஆகணும், நான் ஆசைப்பட்டது எல்லாமே எனக்கு சீக்கிரம் நடக்கணும், இந்த பிரபஞ்சம் எனக்கு நடத்தி கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த நாள் தான் உங்களுக்கான நாள். இது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கோரிக்கைகளாக வச்சு இதை நீங்கள் செய்கிறப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாடி அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துடும். இது பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல் டே. இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து மிராக்கிளை ஏற்படுத்தின ஒரு நாள் இது. பர்சனலாகவே என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய சக்ஸஸ் நான் வந்து பண்ணியிருக்கேன். அதனால் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் என்ன ஒரு கோல் நோக்கி நீங்கள் போகிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். இந்த நாளை வந்து நீங்கள் தவற விடவே விடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது உங்களுக்கான நாள், இது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த நாள். இது கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நினச்சதை அடைய முடியும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த Lion Gate போர்ட்டல்னால் என்னன்னு பார்க்க போகிறோம். சூரியன், பூமி, அதுக்கப்புறமா சிரியஸ் நட்சத்திரம், இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வருது. ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நாள் தான் இந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த நாளில் வந்து நீங்கள் என்ன ஒரு ஸ்பிரிச்சுவலாகவும் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தியானம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் உட்கார்ந்து வந்து சில மெத்தட்ஸ் வந்து பண்ணுறீங்கனாலும் சரி, என்ன செஞ்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது பல மடங்காக உங்களுக்கு இரட்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். அதாவது இந்த மூணு கோள்களும் நேர்கோட்டில் வரப்போ என்னாகும் அப்படின்னா அந்த இடத்துல பிரபஞ்ச சக்தி வந்து மிகுதியாகும், அதிகமாகும். அப்போ இந்த நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு ஒரு manifestation பண்ணுறப்போ பிரபஞ்ச சக்தியோட நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும். ஏன்னா பிரபஞ்ச சக்தி வந்து அந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கும். உங்களுடைய எண்ணங்களால் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய வைப்ரேஷனையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கரெக்டாக கொடுங்க. ஒன் இயர்க்குள்ளாடி, அதாவது நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கான முயற்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் எளிமையாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மெத்தடை வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் நீங்கள் பண்ணணும். எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஆனால் நான் உங்களுக்கு கரெக்டான ஒரு டைம் சொல்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் தான். காலையில் நீங்கள் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி இந்த இடைப்பட்ட நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. விடியற் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேர்மறையான ஆற்றலோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுறப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சக்தி அதிகமாக இருக்கும், இந்த பிரபஞ்ச சக்தி. அப்போ அதோட ஒன்றிணைந்து பண்ணுறப்ப வந்து உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது ஈஸியாக நீங்கள் பிரபஞ்சத்திட்ட கனெக்ட் பண்ண முடியும் இந்த நேரம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதாவது நைட்டு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த கலர் பென் வேணும்னாலும் நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து இதை நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் உங்களுடைய ஆறால் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆகி நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அதில் வந்து உங்களுடைய ஆறா வந்து சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். அதுக்காக தான் குளிச்சுட்டு பண்ண சொல்கிறது. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீங்கள் அமைதியாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி மூச்சு மெதுவாக ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சு வெளியே விடுங்க. இதை நீங்கள் செய்கிறப்போ உங்கள் மனம் வந்து ஒரு நிலையாகும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேப்பரை எடுத்துக்கோங்க. பேப்பரை எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், இதை நீங்கள் வரையணும். உங்களுடைய எட்டு ஆசைகளை நீங்கள் இங்கே எழுத போகிறீங்க. இதில் நான் வந்து job, marriage, baby, business, car, love, money இந்த மாதிரி எழுதியிருக்கேன். உங்களுக்கு இதில் என்ன ஆசைகள் இருக்கோ எட்டு ஆசைகள் வந்து எழுதிக்கோங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஆசைகள் இருக்குது. ஏதாவது கிஃப்ட்டு வாங்கணும், இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. நான் மணாலி போகணும், அப்படி இல்லைனா ஆக்ரா போகணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிளேஸுக்கு போகணுன்னு ஆசைப்படுவீங்க. அந்த பிளேஸை வந்து எழுதிக்கோங்க. ஒரு மொபைல் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, அதை நீங்கள் எழுதிக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வேணுமோ, பணம் எவ்வளோ வேணுமோ அந்த பணம் வந்து எழுதிக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதணும். நான் இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் நீங்கள் எழுதணும். உங்களோட எட்டு ஆசைகள் வந்து என்னவோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெட்டிவேர் வெட்டிவேர் பவுட்ரு எடுத்துக்கோங்க. சரியா? வெட்டிவேர் பவுடர், அதுக்கப்புறமா அது கூட வந்து ஏலக்காய், சந்தனம், கொஞ்சம் மஞ்சள், இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. சரியா? ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. குழச்சி எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்கல்ல இந்த சிம்பிள், ஸோ இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து தடவணும். சரியா? ஃபுல்லாக நீங்கள் தடவிக்கோங்க. இதில் இருந்து நல்ல ஒரு வாசம் வரும். அதாவது நீங்கள் இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல இந்த திங்ஸை, இதிலேருந்து நல்ல வாசம் வரும். இதை தான் நீங்கள் அந்த பேப்பருக்கு மேலே ஃபுல்லாக தடவணும். தடவிட்டு இதை வந்து காய வச்சுருங்க.
அடுத்து நீங்கள் ஒன்று செய்யணும். அது என்ன அப்படின்னா பே லீஃப் எடுத்துக்கோங்க. பே லீஃப் வந்து முழு இலையாக இருக்கணும். இலை வந்து கிழிஞ்சு போயிருக்கக்கூடாது, ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது. நல்ல இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த பே லீஃபில் வந்து இதை நீங்கள் வரையணும். சரியா? இப்போ பேப்பரில் நீங்கள் எப்படி வரைஞ்சிங்களோ அதே இதுதான் நீங்கள் வந்து இந்த பே லீஃபில் வரையணும். வரைகிறப்பவே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்துடுச்சு. கிடைச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ கிடைச்ச மாதிரியே ஹாப்பியாக நீங்கள் அதை வரையணும். வரைஞ்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி சில திங்ஸ் எல்லாம் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அந்த ஏலக்காய் வெட்டி வேரெல்லாம் போட்டு, அது என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்போ வரைஞ்சிங்கல்ல அதுக்கு மேலே வந்து தடவணும். தடவிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நெருப்பில் காமிச்சு எரிச்சிருங்க. டோட்டலாக வந்து ஃபுல்லாக இந்த இலை வந்து எரியணும். எரிஞ்சு இதிலேருந்து வரக்கூடிய சாம்பலை என்ன பண்ணணும் அப்படின்னா காற்றில் ஊதி விட்டுருங்க. உங்களுக்கு அந்த விஷயம் நடந்தால் நீங்கள் எப்படி ஹாப்பியாக இருப்பீங்களோ அந்த வைப்ரேஷன், அந்த சந்தோஷத்தை கொடுத்து தான் நீங்கள் வரையணும். எரிக்கிறப்பவும் நீங்கள் நடந்துடுச்சு, நடந்தால் நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க, அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ளாடி எப்படி வெளிப்படும், அதே ஒரு உணர்வு நிலையோடு தான் நீங்கள் இதை செய்யணும். செஞ்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் காய வச்சுருப்பீங்களா அந்த பேப்பர் இது, அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் வந்து நீங்கள் எங்கே தூங்குவீங்களோ அந்த இடத்துல வந்து செவரில் ஒட்டி வச்சுருங்க. உங்களுடைய கண்ணில் படுற மாதிரி தான் இருக்கும். எங்கேயாவது ஓரமாக கொண்டு நீங்கள் ஒட்டி வைக்கக்கூடாது. நீங்கள் அதிகமாக எந்த இடத்துல பார்த்துக்கிட்டே இருப்பீங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செவுரு பக்கம் நீங்கள் வந்து ஒட்டி வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை நீங்கள் பாருங்கள். டெய்லியுமே நீங்கள் இப்போ செவரில் ஒட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பேப்பர் கண்ணில் படும். கண்ணில் படுறப்போ அதில் இருக்கக்கூடியதெல்லாம் உங்கள் மைண்டில் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சிகள் அடுத்து எடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கான எஃபர்ட் போட ஆரம்பிக்கணும். டெய்லியுமே எந்த எஃபர்ட் போடாமல் சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டே சோம்பேறியாக இருந்தீங்க அப்படின்னா நடக்காது. எஃபர்ட் போடணும், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகள் எடுக்கணும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த தடைகளை நீக்கி அடுத்தடுத்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியில் உங்களை நடத்த ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக இது நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். இந்த போர்ட்டல் டேவை வந்து தவறவே விடாதீங்க. பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிச்சுக்கோங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நன்றியோட நன்றி உணர்வோடு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.